திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திருமேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் நான்மறை செம்பொருள் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர்,
சம்பந்தர்.
திரு ஓமமாம்புலியூர்,
மூன்றாம் திருமுறை
பதிகை எண் 122, பண் புறநீர்மை, மூன்றாம் திருமுறையிலிருந்து.
புறநீர்மை
ஏற்கனவே 2 பாடல்களை பாடிட்டோம். இப்போ மூன்றாவது பாடல்லேருந்து பாட போகிறோம்.
மூன்றாவது பாடல்.
11 பதிகங்களும் அப்படியே பாடியிருப்பேன். பழைய இதுவெல்லாம் போய் பாருங்கள்.
அதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஒரு பாட்டு ரெண்டு பாட்டெலாம் பாடிக்க மாட்டேன். மொத்த பேர்தும்
நிறைய பாடல்.
13 அந்த 11 பதிகங்களையும் மொத்த பேர்தும் ஞானசம்பந்தர்து, திருநாவுக்கரசர்து, சுந்தரர்து 11 பதிகங்களையும் பாடியிருப்பேன். திருவாசகத்தில் ஒவ்வொரு பாடல்களையும் முழுசு முழுசாக பாடியிருப்பேன். திருச்சதகம் மட்டும்தான் ரெண்டு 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 மூணு முறையாக பாடுவேன் பங்கு போட்டு.
பதிகம், ஒரு ஒரு பதிகம்
மீதி எல்லாம் அப்படியே அப்படியே ஒரு ஒரு பதிகங்களையும் அப்படியே 51 பதிகத்தையும் அது போல் திருவாசகத்தை முற்றோதல் பண்ணியிருக்கேன்.
இல்லை
இப்போ என்னன்னா அப்படி போடும்போதே ஒரு நாளைக்கு 200-300 பேர் பார்ப்பாங்க.
பார்த்தாங்க.
இப்போ உங்களுக்காக சுலபமான முறையில் கொஞ்சமாக கொண்டு வந்து சேர்க்குறேன்.
100 ரெண்டு
வியூவர்ஸே பார்க்க மாட்டீங்க. எங்கே போனீங்க? எங்கள் அடியார்கள்லாம் எங்கே போனாங்க? எவ்வளோ அடியார்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் சிவபூஜை பண்ணுறாங்க. இல்லை சும்மாவே கூட கோயில் குளம்னு சுற்றுறாங்க. நீங்கள்லாம் பாருங்க, பார்த்து பலனடைங்க, பாடுங்க, படிங்க.
படிக்கணும், பாடணும்,
சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும் உங்களுக்கெல்லாம். இதெல்லாம் புண்ணியமான நேரம். இந்த பாடுற நேரம், படிக்கிற நேரம்லாம் நாம் புண்ணியத்தை பண்ணியிருக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. ஞானசம்பந்த பெருமான் நம்மளுக்காக அருமையாக ஆணையிட்டு ஒவ்வொன்றத்தையும் பாடிட்டு போயிருக்கார்.
பாடணும், படிக்கணும்.
சின்ன வயசில் ஓடி ஆட வேண்டிய வயசில் குழந்தைங்க எதையோ விளையாடிக்கிட்டு இருக்கோங்க. இவர் பார், தேவாரம் பாடி பாடி திருக்கடை காப்பு, அவர் பாடினதெல்லாம் திருக்கடை காப்புன்னே பேர். பாடி நம்மளுக்காக அருளி செய்துட்டு போயிருக்கார். பிற்காலம்னு ஒன்று இருக்குது, தெய்வமெல்லாம் உங்கள் கண்ணெதிர வராது.
பயன்படும் வராது.
இந்த மாதிரிலாம் பாடி பணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு நேரான அலைவரிசையில் சிவபெருமானை போய் அடையும், உங்களுக்கு அதுக்கான பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னுட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அருள் புரியும்.
அவங்கெல்லாம் நின்ன இடத்துல, நினச்ச இடத்துல சிவபெருமானுடைய திருவருளை பெற்றாங்க.
பாப்பா
இப்போ வேணும் பணம்னு கொண்டு வந்த போது படம் முதல்ல கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க திரு ஞானசம்பந்தருடைய குரலை கேட்டு.
பொற்கழனி
இப்போ நாம் கடிஞ்சு கடிஞ்சு கேட்குறோம், ஒன்றும் பேர மாட்டேன்திய. நம்ம சொல்கிறது பேசுறது எல்லாம் துர்தேவதைகள் களைச்சிடுமா, கிட்ட சிவபெருமான் கிட்ட போய் சேராதபடி துர்சக்திகள் களைச்சிடுமா நம்மளுடைய கெட்ட கர்மா.
காலேஜ் நடுவில்
நாம் திருஞான சம்பந்தருடைய பதிகங்களையோ எல்லாரும் பாடி வச்சிருக்கிற நால்வரும் பாடி வச்சிருக்கிற பதிகங்களை பாடினா சிவபெருமானிடம் நேரடியாக நம்ம ஃபோனில் பேசுகிற மாதிரி போய் சேர்ந்துரும்.
நேரம்
எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலம் நம்ம கேட்கலாம். திருச்சிற்றம்பலம். பாங்குடை தவத்து பகிரதற்கு அருளி படர்சடை கரந்த நீர் கங்கை தாங்குதல் தவிர்த்து தரதளத்து இழித்த தத்துவன் உறைவிடம் வினவில் ஆங்கு எரி மூன்றும் அமர்ந்து உடன் இருந்த அங்கையால் ஆகுதி வேட்கும் ஓங்கிய மறையோர் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே. புற்றரவு அணிந்து நீருமை பூசி பூதங்கள் சூழ்தர ஊர் ஊர் பெற்றம் ஒன்றேறி பெய்வலி கொள்ளும் பிராணவன் உறைவிடம் வினவில் கற்றனால் வேதம் அங்கம் ஓராறும் கருதினார் அருத்தியால் தெரியும் உற்ற பல்புகழார் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே. நிலத்தவர் வானம் ஆள்பவர் கீழோர் துயர்கட நெடிய மார்க்கருளால் அழைத்த வல்லசுரர் ஆசு அற ஆழி அளித்தவன் உறைவிடம் வினவில் சலத்தினால் பொருள்கள் வேண்டுதல் செய்யா தன்மையார் நன்மையால் மிக்க உழப்பில் பல் புகழார் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே. பாருங்க, எவ்வளோ அருமையான பாடலை பாடியிருக்கார் பாருங்க. பாங்குடை தவத்து பகீரதற்கு அருளி படர்சடை கரந்த நீர் கங்கை. அந்த பகீரதன் அவர்களுடைய முன்னோர்களுடைய
டவுன் செய்யுது 1000
அவங்க முக்தி பெறணும்னு கங்கையை கொண்டு வந்து புனிதப்படுத்தி அவங்களுக்கு பித்திரு தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணார்.
தோஷத்தை நிவர்த்தி பண்ண
அதை அருமையாக சொல்கிறாரு.
கங்கை கீழே வந்து ஆகாய கங்கை
பாங்கு உடை தவத்து பகீரதற்கு அருளி படர்சடை கரந்த நீர் கங்கை தாங்குதல் தவிர்த்து தரதளத்து இழித்த தத்துவன் உறைவிடம் வினவில்.
நீர்
அந்த கங்கையை இங்கே வர வச்சு அது பொங்கி எல்லாம் உலகத்தை அழிச்சிட போகுதுன்னு அவருடைய சடையில தாங்கி தேவையான அளவு விட்டு நம்மளை எல்லாம் காத்தவர். அந்த பகீரதனுக்கு அருள் பாலிச்சிங்களே, அவங்க எல்லாம் முக்தி அடைஞ்சாங்களாம். எப்படி பாருங்க, எப்படியெல்லாம் சிவபெருமான் எவ்வளோ தவம் இருந்து அவங்க அதை அந்த பணியெல்லாம் ஆற்றி இருக்காங்கன்ற அவங்களுடைய தவ வலிமையை பாருங்க.
வர வச்சுக்கிறாங்க.
கேட்டதையெல்லாம் கேட்டவன்னு அருளி இருக்காரு. அப்படியெல்லாம் செய்தீங்களே. ஆங்கேரி மூன்றும் அமர்ந்து உடன் இருந்த அங்கையால் ஆகுதி வேட்கும் ஓங்கிய மறையோர் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே நப்பனே.
உடையவர்
இப்படியெல்லாம் நீங்கள் ஆடல் பண்ணியிருக்கீங்க. புற்று அரவு அணிந்து நீர் மெய் பூசி பூதங்கள் சூழ்தர ஊர் ஊர் பெற்றம் ஒன்று ஏறி பேய்பலி கொள்ளும் பிரான் அவன் உறைவிடம் வினவில்.
பூதங்கள் சூழ்தர
கற்றனால் வேதம் அங்கம் ஓர் ஆறும் கருத்தினார் அருத்தியால் தெரியும் உற்ற பல் புகழார் ஓமமாம் புலியூர்.
உடையவர் வடதளி
அந்த உடம்பெல்லாம் நீர் பூசி அந்த வாகனத்து மேலே நந்தீஸ்வரம் மேலே ஏறி நீங்கள் அந்த பாம்பை கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு இப்படியெல்லாம் வந்தீங்க.
பாம்பு கழுத்துல அணிந்து ஊர் ஊரெல்லாம் வந்தீங்க.
கற்ற நாள் வேதம் ஊர் ஊராக போய் தெரிஞ்சவர். கற்ற நாள் வேதம் அங்கம் ஓர் ஆறும். இந்த வேதம் எங்கேயோ இருந்து வந்த மாதிரி பேசுவாங்க. வேதம் எங்கேருந்து வந்தது? சிவபெருமான் கொடுத்தது.
சிவபெருமான்
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே.
நமச்சிவாய்
அந்த வேதம் நான்கும் அவருக்கு சங்கிலியா இருக்குது.
இருக்குது எல்லாம் போட்டு
அதில் உட்காந்து சிவபெருமான் ஊஞ்சல் ஆடுறாருன்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பார்.
சொல்லியிருக்கார்.
இந்த மாதிரி நம்ம ஞானசம்பந்தர் சொல்றார் பாருங்க. வேதம் அங்கம் ஓர் ஆறும் கருத்தினார் அருத்தியால் தெரியும். அந்த வேதமே அவர் அங்கமா இருக்கான்.
இருக்க
அந்த மாதிரி இருக்கிறவர் இந்த வடதளியில தான் இருக்கார்.
இருக்காரு.
ஓமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே.
புலியூர் உடையவர் வடதளியே
நிலத்தவர் வானம் ஆள்பவர், நிலத்தையும் ஆழ்வார் வானத்தையும் ஆழ்வார்.
வார்த்தை ஆழ்வார் கீழோர்
ஆள்பவர் கீழோர் துயர்கெட நம்முடைய மார்க்கு.
தன்னுடைய
நிலம் வானம் பாதாளம் எல்லாத்தையும் சொல்றார் பாருங்க.
எல்லாத்தையும்
கீழோர் துயர்கெட நெடிய மார்க்கு அருளால் அழைத்த வல் அசுரர் ஆசு அற ஆழி அளித்தவன் உறைவிடம் வினவில்.
மார்க்க
அவங்களெல்லாம் கீழே அமுச்சிட்டேன்னுட்டு உடலை எல்லாரையும் காத்து ரட்சிக்கிறார். வானத்தையும் காக்கிறாரு, பூமியையும் காத்து ரட்சிக்கிறாரு, பாதாளத்தையும் காத்து ரட்சிக்கிறாரு. சலத்தினால் பொருள்கள் வேண்டுதல் செய்யா தன்மையார் நன்மையால் மிக்க உழப்பில் பல் புகழார் ஓமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே. ஒரு 10 வயசு குழந்தை எப்படியெல்லாம் கொட்டி இருக்குது பாருங்க. இந்த அருமையான தமிழை வேறு எந்த மொழியிலையும் நம்ம போய் டிரான்ஸ்லேஷன் பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருமையான தமிழில் நால்வரும் அப்படி அமுதத்தை பொழிஞ்சிருக்காங்க. 12 திருமுறையிலையும் தமிழில் தான் பாடியிருக்காங்க, தமிழ்லையே கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அருணகிரிநாதர் திருப்புகழை தமிழில் தான் கொடுத்துருக்கார். நாம் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இந்த தமிழை அருமையான நம்ம தமிழில் மட்டும்தான் ழா இழ் இதெல்லாம் வரும். வேறு எந்த மொழியிலையும் ழான்ற சொல்லு வராது. அதுக்கு பதில் எதை எதையோ எழுதணும். எவ்வளோ ஒரு வாழைப்பழம் ழா ழா வரணும் குழந்தைங்களுக்கு. அதுதான் தமிழை அப்படி ஒரு அழகாக சொல்லி வச்சுருக்காங்க. தமிழை சொல்லி கொடுங்க. தமிழ் நம்மளை அறம் அப்படி நம்மளை காக்கும். அந்த அறமும் காக்கும், இந்த அறமும் காக்கும். ஆகையினால ஞானசம்பந்தர் அருளி செய்த இந்த தேவார பண்ண திருக்கடை காப்ப அனைவரும் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.